அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Benz vlog. எல்லாருக்கும் நோன்பு எப்படி போய்கிட்டு இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ் நாலாவது நோன்பு வச்சு முடிச்சாச்சு. நாலாவது நாள் சஹருக்கும் இஃப்தாருக்கும் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நோம்புக்கு முன்னாடி இந்த கொத்து பருப்பானதை சுத்தமாவே மறந்துட்டேன். இப்போ நோன்பு வந்த அப்புறம் தான் இது ஞாபகமே வந்துச்சு. ஏன்னா என் வீட்டில் மோஸ்ட்லி கொத்து பருப்பானம் இருக்கும் நோன்பு அப்போ. நான் என்னடா எப்படிடா இந்த நார்மல் டேஸ்ல இதை மறந்தேன் அப்படிங்கிறதே தெரியல. ரொம்பவே நல்லா இருக்கும். நைட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் இதுதான் சாப்பாடு இறங்குற மாதிரியும் இருக்கும். அதனால இதே பண்ணணும். ரெண்டு பேருமே டோட்டலாவே மறந்துட்டோம் இப்படிங்கிற ஒரு ஆணம் இருக்கிறதே. இப்போ பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்துட்டு எக் அப்படியே உடச்சி அப்படியே ஊற்றி டக்குன்னு பிளேட் போட்டு மூடி வச்சிருவேன். அதுவே அந்த ஹீட்ல வந்துட்டு அப்படியே செட் ஆயிடும். எனக்கு சஹருக்கு சாப்பிட்றது வந்து சப்பாத்தி போட்டு வச்சுட்டேன். அப்போதைக்கு லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் டிஷ் வந்து கொஞ்சமாக படையா வறுத்து வச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு ரைஸ்க்கு சாப்பிட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவலும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். சஹருக்கு இருந்துச்சு ஃப்ரை பண்ண கொஞ்சம் அலுப்பா இருந்துச்சு அன்னைக்கு. அதனால சரி இப்பயே பண்ணி வச்சிடலாம், திரும்பியும் ஹீட் பண்ணிக்கலாம் லைட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அப்பயே நான் sahar வந்து சப்பாத்தி கொஞ்சமாக கொத்து பருப்பானோ அப்புறம் அதில் போட்டிருந்த எக் ஒன்று சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாழைக்காய் வறுவலும் எடுத்துக்கிட்டேன் அவங்க இதுலேருந்தே. அப்புறம் இவங்களுக்கு வந்துட்டு அதே சேம் தான் ரைஸ் வச்சு அப்படியே கொடுத்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டுட்டு sahar செஞ்சுட்டோம். அடுத்த iftar வேலைகள் தான் ஆஃப்டர்நூன் போல ஸ்டார்ட் ஆனிச்சு. ஃபர்ஸ்ட் கார்ன் சாலட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் பாயில் பண்ணது ஆல்ரெடி கொஞ்சம் முத நாள் எடுத்து வச்சிருந்தேன். அதையும் வந்துட்டு போட்டு சாலட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கார்ன் போட்டுக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் குக்கும்பர் ஒரு கா குக்கும்பர் மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு சாட் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கிட்டு அப்புறம் காரத்துக்கு வந்துட்டு ரெட் சில்லி பவுட்ரே ஆட் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு சால்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா சாட் மசாலா ஆல்ரெடி சால்ட் இருக்குங்கிறனால அதை பார்த்துட்டு போட்டுக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலான்னு. லெமன் ஊற்ற தான் கொஞ்சம் மறந்துட்டேன். லெமன் போட்டுக்கோங்க நீங்கள் பண்ணும்போது. லெமன் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாலடு. அதுக்கப்புறம் வந்துட்டு கோதுமை மாவு பணியாரம் தான் பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கோதுமை மாவு பணியாரம் பண்றதுக்கு வந்துட்டு ஒரு கரண்டி ஃபுல்லாக கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரை கரண்டி வந்துட்டு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இடியாப்ப மாவு வந்துட்டு அரை கரண்டி வந்துட்டு ரவா ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ண அப்புறம் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா விஸ்க வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துல இருக்கணும் கன்சிஸ்டன்சி வந்துட்டு. இப்போ இந்த மாவு நல்லா கரைச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது நல்லா ரெஸ்ட்ல இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்துட்டு இதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து தாளிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்துட்டு ஒரு பச்சை மிளகா வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் வந்துட்டு ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் வந்துட்டு ஒரு பாதி கேரட் மாதிரி துருவி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கின அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி லாஸ்ட்டாக ஆட் பண்ணி கொஞ்சம் அப்படியே வதக்கி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு கூல் டவுன் ஆகட்டும் இது ஃபுல்லாக. அது கூல் டவுன் ஆகிற கேப்லேயே வந்துட்டு கஞ்சும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் கஞ்சும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த பணியாரம் மாவுல வந்து இது எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பணியார கல் ஹீட் ஆன அப்புறம் வந்து நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக. உங்களுக்கு ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யில் பண்ணால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே அப்படிங்கிறனால நான் அப்படி பண்ணியிருந்தேன். உண்மையாகவே ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நெய்யோட ஃப்ளேவர் நல்லாவே தெரிஞ்சிச்சு இதில். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துட்டு பொன்னிறமாக வந்துடும் பணியாரம். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம் எல்லாத்தையும். ரெண்டு சைடுமே வந்து நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம் பணியாரத்தை. ஆப்பிள் ஜூஸ் வந்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஆப்பிள் கட் பண்ணிட்டு இருந்தேன். பீனட் பட்டர் போட்டு ஆப்பிள் ஜூஸ் பண்ணலாம்னு பிளான்ல இருந்துச்சு. அப்புறம் டைம் இல்லாதனால வந்துட்டு பிளைனாவே வெறும் பால் ஊற்றியே பண்ணிக்கிட்டேன். iftar உக்கு வந்துட்டு ஆப்பிள் ஜூஸ், அப்புறம் கஞ்சி, அப்புறம் முத நாள் பண்ண சன்னா மசாலா இருந்துச்சு, அதுவே வந்துட்டு கஞ்சியில போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணிதான். அப்புறம் அந்த கார்ன் சாலட் பண்ணதை பார்த்தோம். அதுக்கப்புறம் பணியாரம். பணியாரம் மெயினாக பண்றது ரீசன் வந்து நைட்டு பண்ண கொத்து பருப்பானா இருந்துச்சு, அதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் அது பண்ணேன்னா உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல iftar உக்கு என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி weightloss ரெசிபிஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.